Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா முருகன் அம்சத்துடன் ஐந்து ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக முருகப்பெருமானின் அருள் பெற்றவர்கள் அல்லது அவரது அம்சங்களுடன் தொடர்புடையவர்கள் என்று கருதப்படும் ஐந்து முக்கிய ராசிகள் உள்ளன. இருப்பினும் முழுமையான அம்சமாக பிறந்தவர்கள் என்று எந்த ராசியையும் குறிப்பிட முடியாது. மாறாக சில ராசிகள் முருகப்பெருமானின் குணாதிசயங்களையும் அருளையும் எளிதில் பெறும் தன்மையை கொண்டிருக்கின்றன. அந்த ராசிகள் மற்றும் அவற்றின் சிறப்பம்சங்கள் என்னவென்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்கு செவ்வாய் கிரகம் அதிபதி. முருகப்பெருமான் போர்க்கடவுள், தைரியம், வீரம், தலைமை பண்பு, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கும் ஆற்றல் ஆகியவற்றிற்கு அதிபதி. மேஷ ராசிக்காரர்கள் இயற்கையாகவே இந்த குணங்களை கொண்டவர்கள். அவர்கள் வேகமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், சவால்களை எதிர்கொள்ள தயங்காதவர்கள். முருகப்பெருமானின் போர் வீரன் என்ற அம்சம் மேஷ ராசிக்காரர்களுடன் மிகவும் ஒத்துப்போகிறது. அவர்கள் அநீதியை எதிர்த்து போராடவும் நீதியை நிலைநாட்டவும் ஆர்வம் காட்டுவார்கள். முருகனை வழிபடுவதன் மூலம் இவர்களின் தைரியம், தலைமைத்துவம் மேலும் வலுப்பெற்று தடைகளை வெல்ல முடியும். அடுத்ததாக கடகம். கடகராசிக்கு சந்திரன் அதிபதி. கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி பூர்வமானவர்கள், அன்பானவர்கள், மற்றவர்களை பாதுகாக்கும் குணம் கொண்டவர்கள், தாய்மை உணர்வு அதிகம் கொண்டவர்கள். முருகப்பெருமான் அன்னையின் சக்தியிலிருந்து பிறந்தவர். அன்னை பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்தவர். கடகராசிக்காரர்கள் இயற்கையாகவே பக்தியுடனும் தெய்வ நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். முருகப்பெருமானின் கருணை மற்றும் பாதுகாப்பு அம்சம் இவர்களுக்கு பெரும் பலமாக இருக்கும். மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, நல்ல குழந்தைகள் பேறு போன்றவற்றை முருகனை வழிபடுவதன் மூலம் பெறலாம். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்கும் செவ்வாய் கிரகம் அதிபதி. மேஷத்தை போலவே விருச்சக ராசிக்காரர்களும் தைரியமானவர்கள். ஆனால் மேஷத்தை விட ஆழமானவர்கள், தீர்க்கமானவர்கள், ரகசியமானவர்கள். அவர்கள் விடாமுயற்சியுடனும் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் வலிமையுடனும் இருப்பார்கள். முருகப்பெருமான் ஞானத்திற்கும் வலிமைக்கும் அதிபதி. விருச்சக ராசிக்காரர்களின் ஆழ்ந்த சிந்தனை, தடைகளை தகர்த்தெறியும் சக்தி ஆகியவை முருகப்பெருமானின் அம்சங்களுடன் ஒத்துப்போகின்றன. எதிரிகளை வெல்லும் ஆற்றல், ஆன்மீக பலம் போன்றவற்றை முருகனை வழிபடுவதன் மூலம் பெறலாம். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்கு குரு கிரகம் அதிபதி. தனுசு ராசிக்காரர்கள் நீதி, தர்மம், அறிவு, ஆன்மீகம், நேர்மை ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அவர்கள் நல்ல ஆசிரியர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இருப்பார்கள். முருகப்பெருமான் ஞான குருவாக பிரம்மாவிற்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தவர். தனுசு ராசிக்காரர்களின் ஞான தேடல், ஆன்மீக ஆர்வம் ஆகியவை முருகனின் ஞான அம்சத்துடன் பொருந்துகிறது. முருகனை வழிபடுவதன் மூலம் கல்வி, அறிவு, நல்ல வழிகாட்டுதல், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை அடையலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் தனுசு ராசிக்கு சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக மகரம். மகர ராசிக்கு சனி கிரகம் அதிபதி. மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள், ஒழுக்கமிக்கவர்கள், விடாமுயற்சியுடன் இலக்கை அடையும் குணம் கொண்டவர்கள், பொறுப்புணர்வு அதிகம் உள்ளவர்கள். முருகப்பெருமான் தவ வலிமையையும் விடாமுயற்சியையும் போதிக்கும் தெய்வம். மகர ராசிக்காரர்கள் உறுதியான குணம், உறுதியான குணம், கடின உழைப்பு ஆகியவை முருகனின் அம்சங்களுடன் ஒத்துப்போகிறது. சனியின் தாக்கத்தை குறைத்து விடாமுயற்சியுடன் இலக்குகளை அடைய முருகனை வழிபடுவது இவர்களுக்கு மிகுந்த பலனை தரும். இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் தங்கள் வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தையும் முருகப்பெருமானின் அருளையும் எளிதில் பெற முடியும் என்பது ஒரு பொதுவான ஜோதிட நம்பிக்கை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.